ஹாய், நம்மளோட herbalife ல இருந்து நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதாவது SS Nutrition Centreல என்ன கிஃப்ட் அப்படின்னா, நம்ம herbalife ல கொடுக்குற எல்லா கிஃப்ட்டுமே வேல்யூபிளான கிஃப்டாக தான் இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அது என்ன வேல்யூபிளான கிஃப்ட்னு பார்ப்போம். இந்த கிஃப்ட் எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம ஒரு குவாலிஃபிகேஷன்ல செலக்ட் ஆனதுனால இந்த கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அந்த குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, இன்க்ரிமெண்ட் பாயிண்ட்டு வால்யூம் பாயிண்ட் வந்து இன்க்ரீஸாக நம்ம போட்டதுனால அதில் செலக்ட் ஆனதுக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது என்ன கிஃப்ட்டுன்றதை ஓப்பன் பண்ணுவோமா? பெரிய கிஃப்டாக இருக்கு. சூப்பர். வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். என்ன கிஃப்ட்டுன்றதை பார்க்கும்போதே நம்மளுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கு. herbalife ல கொடுக்குற ஒவ்வொரு கிஃப்ட்டுமே பயங்கரமான யூஸ்ஃபுல்லான வேல்யூபிளான கிஃப்டாக தான் இருக்கும். நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த கிஃப்ட் என்ன கிஃப்ட்னு பார்ப்போமா? Super super super. Wow, mixie. இருங்க ஓபன் பண்ணி பார்ப்போம். Super mixie jar. அது herbalife லோகோவோட வந்திருக்கு நம்மளுக்கு. சூப்பர். வாவ், சூப்பரான கிஃப்ட் கொடுத்திருக்கு நம்மளுக்கு. பாருங்க, நம்மளுக்கு வந்து மிக்ஸி தான் நம்மளுக்கு அதிகமா யூஸ் ஆகுதுன்றதுக்காக herbalife ல இருந்து நம்மளுக்கு மிக்சியே கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம காலையில எல்லாருமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம கம்பெனில நம்ம சாப்பிட்ற ப்ராடக்ட் மட்டும் ஹை குவாலிட்டியில நம்மளுக்கு கொடுக்குற ஒவ்வொரு ப்ரொமோஷனும் ரெகக்னேஷனும் ஹை குவாலிட்டியாக தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹை குவாலிட்டியான ப்ராடக்ட் என்ன அப்படின்னா, வெயிட் பண்ணுங்க, நம்மளும் பார்த்துடலாம் என்ன மாதிரி குவாலிட்டியான ப்ராடக்டாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வாவ், சூப்பரான ப்ராடக்டா இருக்கே. ஏன் இந்த ரெகக்னேஷனுக்கு ஆசைப்பட்டு தாங்க இந்த கம்பெனிக்கே நாங்கள் வர்றதுக்கு காரணம். ப்ராடக்ட் நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னா கொடுக்குற ரெகக்னேஷனும் நம்மளுக்கு பயங்கரமான ரிசல்ட்டாக கொடுக்குது. செம்ம சூப்பராக இருக்கே. இதே மாதிரி ரெகக்னேஷன் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது SS Nutrition Centre, Madurai.